என்னண்ணே? ஆ.
யாரும் டூவீலர் வராதவங்க தயவு செய்து நல்ல முறையில் பந்தயம் நடந்துகிட்டு இருக்கு.
என்னண்ணே?
டூவீலர் கிடையாது.
பொம்பளையாள் கடையா?
ஓட்டாளிகள் பின்னேற்றத்துக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்க பாட்டுகளை வர சின்னத்தை ஓட்டிக்கொண்டு யாரும் அடக்கி ஓட்டக்கூடாது. மாடு இரண்டும் கிழக்கு சின்னத்தை வண்டியில் இருக்கணும். வரப்படி பச்சை கொடிகளை வருது கட்டணும். வீடு பக்கம் வீடு சுற்றி வலது பக்கம் வந்து விஜயகுமார் மெடிக்கல் சன்மானம் இணைந்து இந்த மாபெரும் சிறிய மாட்டடி மதேந்திரபுரம். முதலாவது கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கீழ தட்டாப்புறை அடுத்தடுத்து வேகத்தடா, அடுத்தடுத்து வேகத்தடா, அடுத்தடுத்து வேகத்தடா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சதுரமாரியம்மன் துணை யுத்தண்டமாறன் துணை உதயகாதி உதயபினேஷ் பொட்டல் பொட்டல் காடு பொட்டல் காடு பொட்டல் காடு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது. போட்டு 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நினைவாக பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன், கம்பம் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். போட்டு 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 போட்டு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது RS Sureshkumar Iyengar பேக்கரிக்கு துரைசாமிபுரம் நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி சரத்து, வாழைக்காய் வியாபாரி சரத்துக்கு கம்பம் கம்பம் தேனி மாவட்டம். ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளச்சாமி தேவர் நினைவாக சுதாகர் பாண்டியன் சங்கர பேரியா எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மேசானம் கீழ பாட்டமா பார்வையம்மன் சங்கர் மரக்கரை கோட்டைவால் ஐயனாகிரி முருகன் கோனார் பேர் இறுதியா ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமிபுரம் எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் வெள்ளூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராசித்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கண்ணன் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம்.
ஆ அப்படியே ஓட்டிக்கோண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சந்திரமாரி அம்மன் துணை உத்தண்டமாரன் துணை உதய கார்த்திக் உதயா தினேஷ் பொட்டைக்காடு உதயா தினேஷ் பொட்டைக்காடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி சரசு வாழைக்காய் வியாபாரி சரசு கம்பம் தேனி மாவட்டம்.
விட்டுருண்ணே, ரெண்டு விட்டுருண்ணே.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கருத்தாபுரம் கருப்பசாமி நான் கடுமையான போராட்டம் பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது திருட்டாமணி கருப்பசாமி வெள்ளச்சாமி தேவர் நினைவாக சுதாகர் பாண்டியன் சுதாகர் பாண்டியன் சுதாகர் பாண்டியன் சங்கர ஜோடி.
அப்படியே ஓட்டிக்கோண்ணே. அப்படியே விட்டுருண்ணே, இதை விட்டுருண்ணே.
ஐந்தாவது பக்கவாட்டில் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசான கீழ பாட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான ஆட்டம். சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சாமிபுரம் எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சாரதி சேதுபதி. மூன்று இரண்டாவது ஒத்துக்கொண்டார். ராசுதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் தங்கம் பங்களா ஈஸ்வரன் தங்கம் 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 மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பெட்டி ஆனந்தன் கோபால். இதை முதலிடத்தை பிடிப்பதற்கு கே கே பெட்டி ஆனந்தனா வல்லநாடு முருகனா ஆலங்கல கோபாலா சேதுபதியா சேதுபதியா. கடுமையான போராட்டத்தை மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி சுரேஷ் சாமிபுரம் சுரேஷ் சாமிபுரம் எஸ்ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் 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 முதலாவதாக. இரண்டாவது கொண்டிருப்பது ராசிதேவர் நினைவாக ராசிதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் தங்க பங்களா ஈஸ்வரன் கம்பத்தில் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம்.
இந்த ஓரமாச்சும் போனேன் சுரேந்திரன்.
மூன்றாவது கொண்டிருப்பது எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக், உதய அபினேஷ், பொட்டல் காடு, பொட்டல் காடு, பொட்டல் காடு. இறங்கி நின்னுக்கோங்க, நல்ல இறங்கி நின்னுக்கோங்க. பொட்டல் காடு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் மாவட்ட வியாபாரி கரத்து கந்தன் கந்தன் காத்தான் தேனி மாவட்டம். ஆறாவது ஏழாவது இடத்தில் பிடிப்பதற்கு வெள்ளச்சாமி தேவர் நினைவாக வெள்ளச்சாமி தேவர். நான்காவது வந்து கொண்டு ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு சங்கரகிரி மாரி ராஜாவா மருதரக்கலை குஞ்சுவா?
எதனே மூணாவது மாட்டையா? மூணாவது மாடு விட்டுரு. மொத மாட்டுக்கு போனேனே.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர். மாவட்டம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். போட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் கோபால். மூன்றாவது கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டா. போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து, கீழப்பாட்டா முத்து மாரி செல்வா. நான் கேட்டு கொண்டிருப்பது சந்தனமாரியம்மன் துணை, சந்தனமாரியம்மன் துணை உத்தண்டமானந்துறை உதய கார்த்திக், உதய கார்த்திக் பொட்டல்காடு, பொட்டல்காடு உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல்காடு ராஜா சித்திர பாண்டிய. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் வாழைக்காய் வியாபாரி, வாழைக்காய் வியாபாரி கம்பம், கம்பம், கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் ராமர், துணைச்சாரதி மாரி செல்வா. நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery, Iyengar bakery K Duraisamipuram SR Muthiah Vellur முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ராசுதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன் கம்பம் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் இணைந்து இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் கோபால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து, கீழப்பாட்டா முத்து மாரி செல்வா.
நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தலைவர் ராமரா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, கீழப்பேரி காசியா, மருவால் முத்து எங்க பாப்போம். முதலாக வந்து கொண்டிருப்பது ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து வேகத்தோடு இருக்கு, அடுத்தடுத்து வேகத்தோடு இருக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டம் கீழத்தட்டாபுரம் கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருக்க காசி விநாயகர் மற்றும் சந்திரமாரியம்மன் மற்றும் ஆயிரங்கண்ணம்மன் மற்றும் உச்சினி மகாளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு கீழத்தட்டாபுரம் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள்.
ஆ ரெண்டு விட்டுரு.
முதல் பரிசை தட்டி செல்வதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? மாவட்டத்துக்கு மாடு சுத்தி வரோம். அப்ப இருந்து சுத்தில கொடிக்கு 1500, 1500. அங்க கொடி வாங்கும் ஜாரதிக்கு 1500. முதல் பரிசு 30,000, 30,000. ஆமா, கொடிக்கு கொடிக்கு 1500. எங்க பாப்போம்? வல்லநாடு முருகனா கேட்க போட்டி ஆனந்தா பெருமையை தெரிஞ்சுட்டு அவசரத்துல மாட்டை வருஷம் கொடி வருஷம் கட்டிக்க வருஷம் கட்டிக்காங்க, மாட்டை வருஷம் கட்டிக்காங்க, வருஷம் கட்டிக்காங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Thiru Samipuram S R Muthiah முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோயிலூர். இரண்டாவதாக ராசிதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன், பங்களா ஈஸ்வரன் கம்பம் தேனி மாவட்டம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம். போட்டு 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 போட்டு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மாகாணம் கீழப்பாட்டம்.
முட்டளவு.
நான்காவதாக உதயசாமி சங்கர் மணக்கரை முருகனார் பேரூரணி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழத்தட்டாப்பறை.
ஏய் ஏய் சக்கராஜ, அந்த பக்கம் ஒரு ஆள் இருந்தாங்க, இந்த பக்கம் ஒரு ஆள் இல்லைங்க. ஏ தள்ளிடுங்க, எனக்கு கொஞ்சம் வழி விடுங்கய்யா. ஊடையில் நிற்கிறாங்க, என் மேலே தொலைச்சிடாம.
ராசுதேவர் நினைவாக, ராசுதேவர் நினைவாக.
ஆ வந்து வரேன். மெதுவாக 8 போயிடும்.
என்னண்ணே? இந்த இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடும். என்னண்ணே? மைக் வண்டி என்னாச்சு? அப்படியா? ஓடி ஓடி ஓடி.
வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மேலியப்பாறை கருப்பசாமி துணை ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரிக்கு துரை சாமிபுரம் துரை சாமிபுரம் எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ராசுதேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் கோபால். நான் பார்த்ததற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா போட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து மாரி செல்வம். வரைக்கும் நான்காவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ், உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு சந்தனமாரியம்மன் துணை உத்தண்டமாடன் துணை உதய கார்த்திக் உதய கார்த்திக் உதய அபினேஷ் உதய அபினேஷ் பொட்டல்காடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ராஜா பொட்டல்காடு ராஜா சித்திரப்பாண்டி துணைச்சாரதி. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கீழ தட்டாப்பறை கிராமத்தில் அல்வாளித்துக் கொண்டிருக்கும் உச்சினி மகாளியம்மன் மற்றும் ஆயிரங்கண்ணம்மன் மற்றும் சந்திரமாரியம்மன் மற்றும் காசி விநாயகர் மற்றும் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக.
எனக்கு வாரமாக வச்சுக்கோண்ணே.
முதல் 30,000 பரிசை கட்டி செல்வதற்கு வல்லநாடு முருகனா கே கே பெட்டி ஆனந்தனா, துணைச்சாரதி சேதுபதியா, துணைச்சாரதி கோபாலா. மூன்றாவது கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பாட்டா, மாசானம் கீழப்பாட்டா.
ரைட்டாக ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை, மலைப்பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை கோட்டைவாள் ஐயனார். மைக்கெட்டு பண்ணு, மைக்கெட்டு பண்ணு, மைக்கெட்டு பண்ணு, போட்டு. கோட்டைவாள் ஐயனார் முருகக்கோனார் வேரூரி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழத்தட்டாப்பறை இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதிக்கு மருகாத்தலை முத்து சுந்தர், மருகாத்தலை முத்து சுந்தர் ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சந்திரமாரியம்மன் துணை உத்தண்டமாடன் துணை உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல்காடு, பொட்டல்காடு ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் பொட்டல்காடு ராஜா. இதெல்லாம் வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள், 9 வண்டிகள், 9 வண்டிகள்.
ரைட்டாக ஓட்டிக்கோண்ணே.
முதலாக வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தினார் ஸ்ரீ மேலப்பாறை கருப்பசாமி துணை ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கை கே துரை சாமிபுரம்.
லைட்டாக ஓடிக்கணும். ஓடிக்கணும், மொதல் மட்டும் ஓடிக்கணும். ஆ ஓடிக்கோ.
தலைவர் சொல்லு மைக்கேல் ரெண்டு வாரம் மாட்டை விட்டுரும்.
முன்ன ஓடிக்கணும், முன்ன ஓடிக்கணும், முன்ன ஓடிக்கோ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
ஓடிக்கணும்,
மைக்கட்டிக்கு முன்ன போற வண்டி தான். அடே பாருங்க பாருங்க, மைக்கட்டிக்கு முன்ன போற வண்டி தான். முதல் வண்டி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தட்டி செல்வதற்கு ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் கோயில் கே சுரேஷ்
அவனை நம்மளே எடுத்துடணும்.
ஓடிக்கணும், ஓடிக்கணும். நிப்பாட்டிக்கணும், நிப்பாட்டிக்கணும்.
சரி, தளவாய்புரம் ராமர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய அபினேஷ் ஒற்றை காடு. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை முருகோனார் பேரூர், முருகோனார் பேரூரணி கே ராகுல் டிரான்ஸ்போர்ட் கீழ தட்டாப்பறை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்தலை முத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரா, அவனியாபுரமா கீழப்பட்ட முத்துவா. ஐயோ, போடு, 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 போடு. மூணு மூன்றாவது வரிசை தட்டி சென்ற SKR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மாசானம் கீழப்பட்ட. நான்காவது வரிசை தட்டி சென்றது வாழைக்காய் வியாபாரி.